வணக்கம், இந்த வீடியோவில் M S T blockchain M S T C Network அதை TRIST Wallet எனும் பணப்பையில் எவ்வாறு சேர்ப்பதென்பதை பற்றி அறிவோம்.
நண்பர்களே, எதிர்காலத்தை எதிர்நோக்கிய இன்றைய யூடியூப் வீடியோவிற்கு அனைவரையும் வரவேற்கிறோம். உங்கள் பணப்பையை தடையின்றி இணைக்கும் செயல்முறையின் மூலம் நாங்கள் உங்களுக்கு காட்டும் எளிய வழி பயிற்சிகள். முதலில் உங்கள் டிரஸ்ட் வாலெட்டில் M S T C நெட்வொர்க்கை சேர்ப்போம். அதற்கு உங்கள் ட்ரஸ்ட் வாலெட் செயலியை திறந்து பிரதான பக்கத்தில் கீழ் வலது மூலையில் உள்ள டிஸ்கவர் விருப்பத்தை கண்டறிந்து மேல் தேடல் பட்டியில் நேரடியாக M S T C A N dot com என தட்டச்சு செய்து தேடல் பொத்தானை தட்டவும். அடுத்து இங்கே நீங்கள் ஒரு பாப் அப் டிஸ்க்ளைமர் தகவலை காண்பீர்கள். அதை கவனமாக படித்து பயன்பாட்டு விதிமுறைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லும் தேர்வு பெட்டியை தட்டவும். தொடர உறுதிப்படுத்து என்பதை கிளிக் செய்யவும். M S T scan வலைத்தளம் திறக்கும். M S T scan வலைத்தள பக்கத்தின் கீழே செல்ல வேண்டும். உருட்டவும், கீழே தொடரவும். நீங்கள் ஆட் M S T mainnet எனும் விருப்பத்தை காண்பீர்கள். அதை கவனமாக தட்டவும். அதைத் தொடர்ந்து இங்கு நீங்கள் M S T C network விவரங்களையும் காண்பீர்கள். இப்போது இறக்குமதி என்பதை கிளிக் செய்து தொடரவும். அதைத் தொடர்ந்து சரி என்பதை கிளிக் செய்து பின் அம்புக்குறி ஐகானை தட்டவும். முகப்பு பொத்தானை தேர்வு செய்யவும். இந்த எளிய நடைமுறையுடன் சிறப்பாக M S T C சங்கிலி வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டுள்ளது. இப்போது உங்கள் பணப்பையை இணைப்பதற்கான இறுதிப்படியை தொடரலாம். அதற்கு முதலில் உங்கள் ட்ரஸ்ட் வாலெட்டை மீண்டும் திறந்து முன்பு சேர்த்த M S T C ஐ கிளிக் செய்க. அடுத்த பக்கத்தில் பெறுதல் எனும் விருப்பத்தை கிளிக் செய்யவும். அதைத் தொடர்ந்து நகல் என்பதை தட்டவும். உங்கள் வாலெட் முகவரி நகல் எடுக்கப்பட்டுவிடும். இப்போது நகலெடுக்கப்பட்ட உங்களது ட்ரஸ்ட் வாலெட் முகவரியை வழங்கப்பட்ட புலத்தில் ஒட்டுவதற்கு W W W dot M S T validator dot com வலைத்தளத்தை பார்வையிடவும். வலைத்தளத்தினுள் நுழைய இங்கே மெனுவை கிளிக் செய்யவும். விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். பதிவு செய்யும் போது நீங்கள் வழங்கிய சான்றுகளை பயன்படுத்தவும். இப்போது கவனமாக கீழே காட்டப்பட்டுள்ள பிடிப்பை உள்ளிடவும். இறுதியாக உள்நுழைவு என்பதை கிளிக் செய்யவும். உறுதிப்படுத்தும் பாப் அப் சாளரத்தை காண்பீர்கள். அதை கிளிக் செய்யவும். அடுத்து உள்ளே நுழைவீர்கள். அங்கு ஏற்கனவே பதிவு மற்றும் K Y C செயல்முறையை முடித்தோம். அங்கே மெனுவை கிளிக் செய்து உள்ளே நுழைவதற்கு மேல் வலது மூலையில் செல்லவும். அங்கே கிளிக் செய்யவும். அதைத் தொடர்ந்து கீழ் வலது மூலையில் உள்ள வாங்குதலை தேர்ந்தெடுக்கவும். இணைப்பு அதை கிளிக் செய்து முன்னர் நகலெடுக்கப்பட்ட ட்ரஸ்ட் வாலெட் முகவரியை வழங்கப்பட்ட புலத்தில் ஒட்டவும். பின்னர் சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யவும். இந்த எளிய நடைமுறையுடன் மேலே ஒரு வெற்றி பாப்அப் செய்தியை காண்பீர்கள். உங்கள் வாலெட் இப்போது வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளது. இனி அடுத்த டியூட்டோரியல் வீடியோவில் உங்களை பார்ப்பேன். லைக், ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ் யூடியூப் Futuretoday எங்கள் சேனலுக்கு உதவுங்கள். நன்றி.